வணக்கம், என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால், அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை. கொலை மேற்கொண்டாரின் கொடியதே, அலை மேற்கொண்டாரின் நல்லவை செய்தொழு வேந்து.
வேலு.
வேலோடு நின்றான் இடு என்று இடு என்ற போலு போலும் கோலோடு நின்றான் இரவு. நாடோடு நாடி முறை செய்யா மன்னவன் நாடோடி நாடு கெடும். கூழும் குடியும் ஒருங்கிணைந்து கோல் கோடி சூழாது செய்யும் அரசு. அல்லற் பற்று ஆற்றாது அல்லற்பற்று ஆற்றாது அழுதன் அழுத கண்ணீரே செல்வத்தைத் தேய்க்கும் படை. மன்னனுக்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதினோர் அஃதினோர் மன்னவாம் மன்னர் கோழி.
ம். துவம்.
தூய்
தூவின்மை.
தூய்மை ஞானத்திற்கு ஏற்றதே வேந்தன்.
வேந்தன்.
அழியின்மை வாழும் உயிர்க்கு.
என்மை.
இன்மையில் இன்னாது உடைமை முறை செய்யா முறை செய்யா மன்னவாம் கீ கோர்கீழ்ப் படின்.
முறைகேடி.
முறைகோடி முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். ஆபயன் ஆபயன் குன்றும் அறுத்தொ அறுதொழிலோர் நூல்மார்பார் கா காவலர் கா காவான் எனின். நன்றி, வணக்கம்.